pasumai vivashayam channel பாருங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இந்த ஆடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-45 கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி தெளிவாக நம்ம வந்து வளர்த்து தான் கொடுத்துருக்குறோம். இதுக்கு ஃபீடு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையான ஃபீடு, இந்த அகத்திக்கீரை, இந்த பட்டாணி தோல், இந்த மாதிரி கொடுத்து தான் நம்ம ஆரோக்கியமாக வளர்க்குறோம்.
இந்த கடாய் பேர் கொம்பன். 2 வருஷத்து கடாய். எல்லா ஆட்டோட இது கொஞ்சம் ரொம்ப பாசமாக இருக்கும்.
வாங்க, ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு 100 குட்டியோடு ஆரம்பித்தோம். இப்போ ஒரு 300 குட்டிக்கு மேலே இருக்குது நம்மக்கிட்ட. வாங்க நம்ம ஃபார்மை போய் பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போய் பார்க்கலாம். மற்ற ஆட்டு பண்ணைக்கும் நம்ம ஆட்டு பண்ணைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மற்ற ஆட்டு பண்ணையில் வந்து கொழுப்பு அதிகமாக ஏற்றணுங்கிறதுக்காக கடலை மாவு இந்த மாதிரி எல்லா மாவு ஐட்டமும் சேர்த்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இயற்கையில் வருகிற அகத்திக்கீரை, மேய்ச்சல், அப்புறம் பட்டாணி தோல், இந்த மாதிரி பொருட்களில் இந்த மாதிரி கொஞ்சம் தீவனங்களை வந்து கொஞ்சம் அளவாக பார்த்து கொடுக்குறோம். இப்போ நம்ம ஆட்டு பண்ணையை மட்டும் இல்லை, கோழி பண்ணையும் வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி ஃபுல்லாக எல்லா பிரீடும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 கோழிக்கிட்ட வச்சுருக்கோம் நாட்டுக்கோழி. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். விவசாயி அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுந்தரவடிவேல். இது EM Agri Goat Farm வந்து நம்ம இருக்கிறோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுக்காவில் கருப்பூருங்கிற சின்ன கிராமத்தில் தான் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து வெள்ளாட்டுக்குட்டியை வந்து நம்ம பராமரித்து வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கோம். EM Agri Goat Farm உரிமையாளர் பேர் என்னென்னா இளங்கோமணி சார் அவர்கள். இங்கே வந்து வெள்ளாட்டு ஆடுகளை நம்ம நல்லா பராமரித்து நல்ல விற்பனைக்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 5 வருஷமாக அந்த ஃபார்மை நடத்திட்டு வரோம். வாங்க நம்ம ஃபார்மை போய் பார்க்கலாம். வாங்க நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போய் பார்க்கலாம். வாங்க, ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு 100 குட்டியோடு ஆரம்பித்தோம். இப்போ ஒரு 300 குட்டிக்கு மேலே இருக்குது நம்மக்கிட்ட. வாங்க நம்ம ஃபார்மை போய் பார்க்கலாம். இங்கே தான் நம்ம ஃபார்ம் பார்த்துக்கோங்க.
சார், இது என்ன காரணம் சார் பரம்பரை ஆட ஆரம்பிச்சிருக்கீங்க?
சார் என்ன ரீசன்னா கீழே வந்து மண் இருக்குது, பூச்சி இருக்குது, அதோட யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகும். அதனால தான் பரண் மேலே ஆரம்பித்து வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா யூரின் போகிறது வந்து கீழே போயிடும். அதோட சாணம் எல்லாமே நம்ம உரத்துக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே ரெகுலராக டெய்லி பேசிஸில் நம்ம க்ளீன் பண்ணி அந்த சாணி அப்புறம் அவங்க போகிற எல்லாமே வேஸ்டேஜ் எல்லாமே டெய்லி முறையில் க்ளீன்.
இயற்கை உரமாக யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம், இந்த பண்ணையோட மேனேஜராக மட்டும்தான் இருக்கேன். மற்றபடி ஆட்டு பராமரிப்பு, ஆட்டு தீவனம் என்னென்ன பண்ணுறோங்கிற இதை வந்து பானு அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
வணக்கம். நான் இந்த பண்ணையில் 5 வருஷமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலையில் ஆட்டுகளுக்கு இற அகத்திக்கொலை போடுவோம். அப்புறம் 11 மணி போல் பட்டாணி போட்டு, அப்புறம் மதியம் சாயங்காலம் கொஞ்சம் சாயங்காலம் ஆடு மேய்ச்சலுக்கு போயிடும். அப்புறம் நைட்டுக்கு ட்ரை மிக்ஸு, ஊடால ஏதாவது பொட்டுக்கடலை ஏதாவது வேஸ்ட் கழுவி வச்சு அதை போடுவோம்.
ஓகேக்கா, இந்த ஆடு குட்டியில் என்ன வெயிட் இருக்கும், இப்போ என்ன வெயிட் இருக்கும்?
குட்டி ஈண்ட குட்டி ஒரு 1.5 கிலோ 2 கிலோ இருக்கும். இப்போ இந்த ஆடுங்க பூரா 30 35 கிலோ எல்லாம் இருக்குது.
ஓகே, ஆடுங்களுக்கு பொதுவாக எந்த மாதிரி நோய்க்கா வரும்?
ஆடுகளுக்கு கழிச்சல் வரும். கொஞ்சம் ஒரு மாதிரி அசைக்கு வராமல் இருந்ததுன்னா உடனே மருந்து கை மருந்தே பார்த்து கொடுத்துருவோங்க.
இது ஒரு ஷெட்டில் எத்தனை ஆடுக்கா இருக்குது? ஒரு பார்ட்டிஷன் மாதிரி இருக்குது இதில்.
இதில் 50 ஆடு இருக்காங்க.
மொத்தம் இப்போ 300 ஆடு இருக்குங்களா உங்ககிட்ட?
ஆமாம், 300 ஆடு இருக்குங்க.
300 ஆடு நீங்கள் ஒரே ஆள் தான் பராமரிக்கிறீங்களா இல்லை ஆளுங்க இருக்காங்களா?
இல்லை, ஆளுங்க இருக்காங்க.
ஆளுங்க இருக்காங்க.
இந்த கடாய் பேர் கொம்பன். 2 வருஷத்து கடாய். எல்லா ஆட்டோட இது கொஞ்சம் ரொம்ப பாசமாக இருக்கும்.
ஓகேக்கா. இப்போ இவங்களுக்கு நோய் தாக்குதல்னா எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்க? இப்போ நோய் தாக்குதல் பட்டு
அது ஒரு மாதிரி குன்னிக்கிட்டு ஒரு மாதிரி பார்த்தாலே தெரியும், இறை சாப்பிடாம செய்யாமல் இருக்கும். அதை வச்சு நம்ம உடனே நாங்கள் ஆரம்பத்திலே மருந்து கொடுத்துருவோம்.
இந்த ஆடுகளை மழை காலத்தில் எப்படி பராமரிக்கணும், வெயில் காலத்தில் எப்படி பராமரிக்கிறீங்கக்கா?
வெயில் காலத்தில் தண்ணி ஹீட்டாக இருக்கனால தண்ணி மேலே போட்டு விடுவோம்.
ஸ்ப்ரிங்க்லர் மாதிரி வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
ஓகே. மழை காலத்தில்
மழை காலத்தில் தண்ணி குடிக்கிறது கூட ரொம்ப கூலிங்காக இருக்கும்ல, ஹாட் வாட்டர் மாதிரி கொடுத்து வெது வெதுன்னு கொடுத்துரும், சளி பிடிக்காம.
ஓ சுடு தண்ணி மாதிரி கொடுப்பீங்க.
ஆமாம்,
ஸோ சளிப்புலாம் பிடிக்குமா ஆடுங்களுக்கு?
அது சளி பிடிக்கத்தான் செய்யும் மழை நேரத்தில். அதுக்கு தான் கொஞ்சம் தண்ணி வைக்கும் போதே ஹாட்டாகவே தண்ணி சுடு தண்ணி மாதிரி வச்சு வெது வெதுன்னு வச்சு வைப்போம்.
இப்போ வேக்சின் எதனா போடுறீங்களா? இன்ஜெக்ஷன் எதனா போடுறீங்களா?
இன்ஜெக்ஷன் தடுப்பூசி தான், வேறு ஒன்றும் கிடையாது.
அக்கா, ஆடுகளுக்கு எந்த மாதிரி தடுப்பூசிலாம் போடுறீங்கக்கா நீங்கள்?
பிபிஆர்
பிபிஆர் தடுப்பூசி. வேறு என்ன ஊசி போடுறீங்க?
ஈட்டி
ஓகே. என்ன காரணத்துக்காக அந்த ஊசி போடுறீங்க?
நோய் தாக்காமல் இருக்கிறதுக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை கிருமி மருந்து கொடுத்துருவோம்.
அதுக்காக. சார், இந்த ஷெட் அமைக்க எவ்வளோ செலவாச்சு சார்?
இது ஷெட்டு பார்த்தீங்கன்னா 40க்கு 70. அது நம்ம ஷெட்டு காஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 30 lakhs வந்து எக்ஸ்பென்ஸு.
இதெல்லாம் இப்போ ஈண்ட குட்டிங்க. இது 3 ஊட்டி போட்டதுக்கு மட்டும் பாட்டில் பால் வச்சு கொடுக்குறோம். மற்ற 2 ஊட்டிக்கு தாயிட்டே குடிச்சுக்கிடும். ஒரு மாதம் அளவுக்கு அம்மாட்ட தான். அப்புறம் அதுக்கப்புறம் கொலை கட்டுவோம். கொலை அகத்தி கொலை கட்டினா 2 2 கடிச்சு போடும்.
ஒரு ஆடு எத்தனை குட்டிக்கா ஈண்டும்?
3 போடும், 3 ஊட்டியும் போடும், 4 ஊட்டியும் போடும்.
ம்
இந்த வாட்டிலாம் 3 ஊட்டி ஒரு தாய் பிள்ளைங்க.
ம் ம் இது மூணு ஒரே இருக்கு.
இந்த 3 பேர் ஒரு தாய் பிள்ளைங்க. இது முழுக்க முழுக்க வெள்ளாட்டு வம்சம் தான், வேறு கலப்படம் எதுவும் கிடையாது.
இது எத்தனை நாள் குட்டிக்கா?
இது 3 நாள் குட்டிங்க.
3 நாள் குட்டி.
ஆ,
இதுக்கும் நார்மல் தீவனம் கொடுக்கணுமா இல்லை பால் தானா? இதுக்கும் பால் மட்டும்தான்.
பால் மட்டும்தான் இப்போ. ஆமாம். இது அகத்தி கொலை, சவுண்டல் இந்த மாதிரி ஆட்டுக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் பட்டாணி பொட்டு, ட்ரை மிக்ஸு இது எல்லாமே கலந்துருக்கும். பொரியல்ல கடலப்பருப்பு, மக்காச்சோளம், பருத்தி விதை, இந்த புண்ணாக்கு எல்லாமே கலந்து தீவனம். இது ஒரு டைம் கொடுக்கும். இது பட்டாணி தோல் ஒரு டைம்.
வெறும் பட்டாணி தோல்.
ஆமாம்,
இது கொடுக்குறது என்ன நன்மைகள் இருக்குது ஆட்டுங்களுக்கு?
ஆட்டு சத்து பிடிக்கும். ட்ரை மிக்ஸ் கொடுத்தோம்னா கொஞ்சம் வெயிட் போட்டு சத்து பிடிக்கும். அது அந்த
இது துவரையா?
துவரை எல்லாமே கலந்துருக்கும். மக்காச்சோளம், புண்ணாக்கு, பொரியல்ல கடல, வெள்ளைச்சோளம் எல்லாமே கலந்து.
மக்கச்சோளம். ம். கம்பு.
இந்த மாதிரி இயற்கையான முறையில் கொடுக்கறதுனால தான் ஆடு சத்து பிடிக்கும். வெறும் ஆர்கானிக் மட்டும்தான், வேற எதுவும் கொடுக்கறதில்ல. வியாபாரி ஆடு வாங்க வராங்கன்னா அவங்க முன்னாடியே வெயிட் பார்த்து தான் நாங்கள் அவங்களுக்கு சேல்ஸ் கொடுப்போம்.
மற்ற ஆட்டு பண்ணைக்கும் நம்ம ஆட்டு பண்ணைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னால், மற்ற ஆட்டு பண்ணையில் வந்து கொழுப்பு அதிகமாக ஏற்றணுங்கிறதுக்காக கடலை மாவு இந்த மாதிரி எல்லா மாவு ஐட்டமும் சேர்த்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இயற்கையில் வருகிற அகத்திக்கீரை, மேய்ச்சல், அப்புறம் பட்டாணி தோல், இந்த மாதிரி பொருட்களில் இந்த மாதிரி கொஞ்சம் தீவனங்களை வந்து கொஞ்சம் அளவாக பார்த்து கொடுக்குறோம். வெயிட்டும் அதை வந்து ஏற விடாமல் நல்லா கொழுப்பு இல்லாமல் ஆடு வந்து நல்லா வெள்ளாட்டு கறியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முறையில் சிறப்பாக பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம்.
இது நீங்கள் ஹோட்டல் சப்ளைலாம் கொடுத்துட்ருக்கீங்களாண்ணே?
இல்லை, ஹோட்டல் சப்ளை கிடையாது. நம்ம ரெகுலராக இங்கே எட்டயபுரம் ஆட்டு சந்தை வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இங்கே நடக்கும். ஸோ அந்த ஆட்டு சந்தைக்கு இங்கே வந்து பிடிச்சிட்டு போவாங்க. ஸோ அங்கேருந்து நம்ம வாங்கியும் இங்கே கண்ணுக்கு ஈண்டு பண்ணுறதும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ நம்ம ஆட்டு பண்ணையை மட்டும் இல்லை, கோழி பண்ணையும் வச்சுருக்கோம். நாட்டுக்கோழி ஃபுல்லாக எல்லா பிரீடும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 100 கோழிக்கிட்ட வச்சுருக்கோம் நாட்டுக்கோழி. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும்.
ஆனால் இப்போ குட்டி போடுது இல்லைங்களா, அது என்ன வெயிட்டில் இருக்கும்? நீங்கள் வளர்த்து கொடுக்கும்போது என்ன வெயிட்டில் கொடுப்பீங்கண்ணா?
குட்டி போடும்போது ஒரு 2 கிலோ இருக்கும். வளர்த்து கொடுக்கும்போது ஒரு 30 கிலோ 35 கிலோ அந்த ரேஞ்சில் தான் கேட்பாங்க. 40 கிலோவுக்கு மேலேவும் வந்து கெடா எடுக்கும். அது ஒரு ரேட்டு தனியாக இருக்கும். ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு பிரீடுக்கும் ஒவ்வொரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி விற்றுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் வெறும் கிடா மட்டும் தான் விற்பனை பண்ணுறீங்களோ?
ஆமாம், ஒன்லி கெடா மட்டும்தான் இது பண்ணுறோம். நம்ம ஈன்றுங்கிறதுக்காக நம்ம ஃபீமேல் கொடுக்கறதில்ல. இங்கே இது மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஆடை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40-45 கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி தெளிவாக நம்ம வந்து வளர்த்து தான் கொடுத்துருக்குறோம். இதுக்கு ஃபீடு பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையான ஃபீடு, இந்த அகத்திக்கீரை, இந்த பட்டாணி தோல், இந்த மாதிரி கொடுத்து தான் நம்ம ஆரோக்கியமாக வளர்க்குறோம். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 50 கிலோவுக்கு மேலே வரும். வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வந்து இங்கே தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஃபார்மை சுற்றி பார்த்துருப்பீங்க. இப்போ நமக்கு உங்களுக்கு ஆடு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.